ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் பப்பாளி மரம் வச்சது. ஆனால் அந்த பப்பாளி மரம் காய்க்கவே இல்லைங்க. பூ பூக்குது, காய்க்கலை. இந்த மரம்லாம் அந்த மரத்தோடு சேர்ந்து தான் வச்சோம். ஆனால் இது நல்லா காய்க்கிது, இந்த மரம் மட்டும் காய்க்கலை. எப்போவுமே மரத்தை வச்சா வெட்ட மாட்டேன். சரி வெட்டி விட்டு வேறு கண்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. இன்றைக்கி வந்து காலையில் வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக போட்டிருக்கணுங்க. இதுக்கு வந்து மசாலா அரைக்க போகிறேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறமா பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு குருமிளகு, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு அப்புறமா அதை பேஸ்ட் ஆக்கிட்டு பட்டாணியில் சேர்த்துட்டு அப்புறம் வந்து ஒரு 2 கொதி கொதிக்க விட்டோம்னா பட்டாணி குருமா ரெடி ஆயிரும். கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு கடைசியில் மல்லியில தூவியாக இருக்குன்னா பட்டாணி குருமா ரெடி ஆயிரும். குருமாவுக்கு வந்து சப்பாத்தின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து புட்டு தான் வச்சேன். இது வந்து ரவை புட்டு. எப்போவுமே ரவை புட்டுன்னா எங்களுக்கு நல்லா பிடிக்கும். அதை வச்சு ரவையிலே செஞ்சாச்சு. ரவையை வந்து நல்லா வறுத்துடணும். வீட்டில் வந்து அரிசி மாவு அரைச்சது வந்து தீர்ந்து போச்சு. இனி அரிசி வாங்கி அதை கழுவி அரைக்கணும். அப்புறம் தான் அது புட்டு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவையில் புட்டு வச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பிட்டுக்கு வந்து குழம்பு எடுக்கலை, பழமும் அப்புறமா கட்டங்காப்பியும் எடுத்துக்கிட்டேன்.